அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி,
கருப்பசாமி நீ வாழ வைக்கிறேன்னு சொல்லி வாக்கு கொடுத்தேன். என்னப்பா இங்க வரும்போது எப்படி வந்த?
ஆமாம். வரும்போது கஷ்டமாக தான் வந்திருக்கு.
இன்னைக்கு எப்படி வாழ வச்சிருக்கேன்?
இப்போ நல்லா தான் இருக்குதுங்க.
ஆனா இன்னைக்குமே ஒரு மனசுல அச்சம் இருக்கு. என்னப்பா என்னப்பா நம்ம போறவங்க நம்ம காசு தர மாட்டேங்கிறேன், என்னோட மனைவிக்கு உடம்பு சரியில்லாம போயிருது.
ஆமாம். ஆமாங்க. ஆமாங்க.
என்னப்பா கருப்பசாமி காப்பாத்திய மாட்டி அப்படின்னு கேட்டேன்.
ஆமாங்க. ஆமாங்க.
கருப்பன் கூடயே இருக்கனாலதான் நான் காப்பாற்றி வந்துட்டு இருக்கேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
சரியாப்பா?
சரிங்க சார்.
ஒவ்வொரு அம்மாசைக்கும் எனக்கு ஒரு பாட்டில் சாராயம் என்னப்பா வாங்கி கொண்டு கொடுத்துட்டு போ, கட்டாயம் வாழ வைக்கிறேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க சார். சரிங்க சார்.
முடிப்பா. இந்த நிமிஷத்துல இருந்து எந்த நோயும் வராது.
சரிங்க சார்.
கருப்பை மட்டும்தான் எனக்கு நடந்தது. முடிப்பா.
என் பிள்ளைக்கு இன்னும் இன்னும் வேலை கேட்டது இன்னும் என் பிள்ளைக்கு கிடைக்கவே இல்லையே.
முக்காலத்தையும் எப்பா பா பிள்ளைக்கு நான் தேடி பார்த்தேன். என்னப்பா புள்ள படித்த இடத்துக்கு படித்த வேலைன்னு கேட்குது.
ஆ ஆ ஆ ஆ.
சரியாப்பா? இன்னும் ஒரு மூணு மாதம் காலத்தில் என்னப்பா முப்பது நாள் ஒரு வேலை அமைச்சு கொடுத்துருவேன்.
சரிங்க சரிங்க. சரி.
மூணு மாதம் கிரமிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு என்னப்பா ஒருத்தன் கூப்பிட்டு சொல்லுவேன்.
சரி. சரி சரிங்க சார். சரிங்க சார்.
என்னப்பா இந்த வேலை வருது, பாப்பாவுக்கு வாங்கி கொடுக்கலாம், வாங்கி கொடுத்துருப்பா.
சரிங்க. ஆ. சரிங்க சார். சரிங்க சார்.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.